உலக சார்ந்த வாழ்க்கையினால் ஆன்மா அப்படிங்கிறது அப்படியே பின்னுக்கு தள்ளப்பட்ட ஒரு வார்த்தையாகத்தான் இருக்கிறது. ஆனால் கடவுள்தான் அந்த ஆன்மா. அந்த ஆன்மா நமக்கு கொடுக்கப்பட்டது. நாம் இறக்கின்ற போது அந்த ஆன்மா மீண்டும் கடவுளுக்கே சென்றடையும். அந்த ஆன்மாவை பரிசுத்தமாக பாதுகாப்பது நம்முடைய கடமை. அதை பாதுகாப்பது கடவுளுக்கு கொடுத்திருக்கிற வல்லமை, அதிகாரம் என்பதை நாம் புரிந்து அதை எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம், அதற்கு மட்டும் பயந்தால் போதும், அதற்கு மட்டும் அஞ்சினால் போதும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவுரை சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக நற்செய்தியினுடைய கடைசி வரிகள் இவ்வாறாக நிறைவுற்றிருக்கின்றன. மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொண்டால் நானும் உங்களை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலித்தால் நானும் உங்களை மறுதலிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது ஒரு எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். கடவுள் தானே எப்படி நம்மை மறுதலிக்க முடியும்? ஆனால் அவர் சொல்வதைத்தான் செய்கின்ற கடவுளாக இருக்கிறார். என்னை ஏற்றுக்கொண்டால் நானும் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், என்னை மறுதலித்தால் நானும் உங்களை மறுதலிக்க தயாராக இருக்கிறேன் என்று ஒரு எச்சரிக்கையாகத்தான் சொல்லியிருக்கிறார். ஆக இயேசு வாழ்ந்த காலத்தில் யாராவது இயேசுவை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களா அப்படின்னா அன்னை மரியாளை நாம் முழுமையான உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். உன்னுடைய மகனுக்கு பித்து பிடித்து விட்டது என்று சொல்கிற போது இயேசுவை காண தாய் ஓடோடி வருகிறாள். இயேசு ஓரிடத்திலே போதித்துக் கொண்டிருக்கிறார். இயேசுவுக்கு சொல்லப்பட்டது, உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளும் உம்மை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது இயேசு அங்கிருந்த மக்களை பார்த்து சொல்வார், யார் என்னுடைய தாயும் சகோதர சகோதரிகளும்? இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் என்னுடைய தாயும் சகோதர சகோதரிகளும் என்று சொல்வார். பல நேரங்களில் இது நம்மால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். இயேசு ஒரு மகனாக இருந்தும் தன்னுடைய தாயை அந்த இடத்தில் பாராட்ட தவறி போனார். நிச்சயமாக இல்லை. அந்த இடத்தில் தாய் பகிரங்கமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய தாயை பகிரங்கமாக அந்த முன்னிலை ஏற்றுக்கொண்டார். இவர்தான் என்னுடைய தாய் என்று. நம்முடைய வாழ்க்கையில் நாம் படைத்தவரை யாருக்கு முன்பாக பகிரங்கமாக ஏற்றுக்கொள்கிறோம்? அப்போது இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். நாம் அவரை மறுதலிக்கின்ற போது அவரும் நம்மை மறுதலிக்க தயங்குவது கிடையாது என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆக ஆன்மா கடவுள் கொடுத்தது, அதை பாதுகாப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதே வேளையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற சிறிய காரியங்களில் கூட கடவுளை எந்தெந்த விதங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறேன் என்று சிந்தித்தவர்களாக தொடர்ந்து திருப்பலியில் பங்கெடுப்போம். ஆமென்.